வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் சிக்கன் குழம்பு செய்கிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி இந்த மூணையும் போட்டு எண்ணெயில் வணக்கிட்டு இருக்கிறேங்க. இது கொத்தமல்லி சேர்த்திக்கலாங்க. போதும் போதும். நாட்டு கொத்தமல்லிங்க. கொத்தமல்லி வந்து நாட்டு கொத்தமல்லி. இது கூட வந்து தேங்காய் வந்து சேர்த்திக்கலாங்க. இது கூட வந்து தேங்காய் சேர்த்தியாச்சு. அவ்வளோதான் மக்களே, நம்ம சேர்த்த வேண்டிய பொருள் வந்து இதுதான். நீங்கள் வந்து அரைச்சிட்டு வந்துட்டு நம்ம சிக்கன் செய்கிறத பார்க்கலாங்க. இதை வந்து இனி ஆற வச்சு நாம் அரைச்சிக்கலாங்க. இப்போ மிக்சியில் போட்டுக்கலாங்க. அது ஆறிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாங்க. இப்போ அரைச்சாச்சுங்க. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். ம் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ கடுகு போட்டிருக்கிறோம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்திக்கலாம். சரிங்களா? கருவேப்பிலையும் கருவேப்பிலை இன்னும் கொஞ்சம் போடு. மிளகாயும் கருவேப்பிலையும் போட்டாச்சுங்க. சிக்கன் எடுத்து போடு. சிக்கன் பாருங்கள், சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ சிக்கன் சேர்த்திக்கலாங்க.
சரி.
போடு.
போதுமா? பிரியாணி
இன்னும் கொஞ்சம் போடு. இப்போ வந்து சிக்கன் சேர்த்தியாச்சுங்க பாருங்க.
போதுண்டா.
இப்போ வந்துங்க சிக்கனுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். சிக்கனுக்கு தேவையான உப்பு உப்பு போட்டாச்சு. அப்புறம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு ஒரு தொலை தொலாவிட்டு அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போடுறோம். மஞ்சத்தூள் போட்டால் தான் கறியே வந்து கலரே மாறும் பாருங்க. மஞ்சத்தூள் போட்டோம்னா கறி பாருங்க என்ன கலரில் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? மெயினாக சிக்கன் வறுக்கிறப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் அதிகமாக போடணும். அப்போ தான் அந்த வந்து சிக்கனுடைய அந்த சோற வாசம் இல்லாமல் அந்த கவிச்சி இல்லாமல் நம்மளுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் கறி எப்படி ஆயிருக்குன்னு பாருங்கள். நல்லா எண்ணெயில் நல்லா வணக்கி விட்டுக்கணும். நல்லா எண்ணெயில் நல்லா கறி நல்லா வணங்கிட்டு இருக்குது. ஈரல் வாங்கிட்டு வந்த ஈரல் வந்து நாங்கள் கோழியே வாங்கி சுத்தம் பண்ணி பண்ணணும். அதோடைய ஈரல் பாருங்கள், ஈரல் பாருங்கள்.
இது பொடி
அடுத்தது வந்துங்க இது ஒரு நல்லா ஓரளவுக்கு வணங்கணும். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வணங்கட்டும். நல்லா வணங்கினதுக்கப்புறம் இதுக்குள்ளே வந்து நம்ம சக்தி மசாலா சிக்கன் பொடி சேர்த்திக்கலாங்க. கறி நல்லா வணங்கிட்டு இருக்குது.
எல்லாம் நல்லா போட்டாட்டுருக்குது.
கறி வந்து நல்லா வணங்கிட்டு இருக்குது. ஓகேங்களா, பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு கறி வந்து நல்லா கலர் மாறிடுச்சு. நம்ம இந்த டைமில் வந்து நாம் அதுக்கு தேவையான மசாலாவெல்லாம் சேர்த்திக்கலாங்க. வந்து சக்தி சிக்கன் மசாலா அதான் போடுறோம். சிக்கன் மசாலா போட்டாச்சு. அதுக்கப்புறம் நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். பொடி போட்டோன்னையே நல்லா ஒரு வாசனை இருக்குது. இப்போ வந்துங்க நல்லா அப்படியே தொலாவி எல்லா பக்கமும் வந்து அந்த பொடி வந்து இருக்கிற மாதிரி நல்லா தொலாவிக்கலாங்க. பாருங்கள், இதுவே நல்ல ஒரு கலர் வந்துருச்சு சிக்கனுக்கு. பாருங்கள், நல்லா வணங்கினதுக்கப்புறம் கறி பாருங்கள், அருமையாக நல்லா எண்ணெயில் நல்லா வணங்கி பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ வந்து நாம் அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலா பாருங்கள், நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம். அந்த சின்ன வெங்காயம், தேங்காய், இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கிற மசாலா இதை வந்து நம்ம இப்போ உள்ள சேர்த்திக்கலாம்.
தண்ணி வேண்டாம், தொலாவி விடு. இப்போ வந்து மசாலா சேர்த்தி தொலாவிட்டுருக்குறோம். மசாலா சேர்த்தியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கெட்டி ஆயிடுச்சு குழம்பு. பாருங்கள், நல்லா எண்ணெய்லாம் சேர்ந்து நல்ல ஒரு கலராக வந்து குழம்பு வந்து கலராக மாறிடுச்சு. மசாலா வந்து ஒரு ஆவி பிடிக்கிற வரைக்கும் நம்ம வந்து அப்படியே இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அப்படியே நம்ம அடி பிடிக்காத அளவுக்கு நாம் வந்து தொலாவிட்டு இருக்கணும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றுறோம். அதை கட் பண்ணு. தேவையான அளவுக்கு வந்து நம்ம வந்து தண்ணி வந்து இதுக்கு ஆட் பண்ணிக்கலாம். கறி வந்து எவ்வளோ தூரம் வந்து உங்களுக்கு வேகணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ரெண்டு சொம்பு தண்ணி அந்த அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா போதும். இப்போ நல்லா வந்து அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதுக்குள்ளே வந்துங்க கறிம ச சன் கறி மசாலா அப்படின்னு போட்டிருக்கோம். பட்டகராம் தூள், இது வந்து பட்டகராம், ஏலக்காய், ஜாதிப்பூ இது எல்லாமே போட்டு கலந்துருக்கோம். இந்த இதை வந்து நம்ம மறுபடி ஆட் பண்ணிக்கலாம்.
இது வந்து நல்லா வாசனையாக இருக்கும். அதே இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டு வந்து நல்லா அதிகமாக இருக்கும். கரம் மசாலா பொடி போடுற மாதிரி இது வந்து நல்லா ஒரு டேஸ்டியான ஒரு இதாக இருக்கும். இது போட்டாச்சு. கொதிச்சிட்ருக்குதுங்க. இப்போ ஒரு கால் மணி நேரத்துக்கு ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா கொதிச்சிட்ருக்குது. நல்லா சுற்றி வந்து எண்ணெய் எல்லாம் நல்லா சுற்றி வந்து நின்றுச்சு பாருங்க. எண்ணெய் வந்து பிரியறக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி எண்ணெய் வந்து பிரியுது அப்படின்னாவே குழம்பு வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இந்த குழம்புலேருந்து எண்ணெய் வந்து தனியாக வந்து இப்படி வரணும். இப்படி வந்துருச்சு அப்படின்னாவே சுற்றி வந்து நிற்கிது பாருங்கள். இந்த மாதிரி வந்து நின்றுச்சுன்னா நமக்கு குழம்பு வந்து முக்கால்வாசி ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நம்ம வேணும் அப்படின்னா இப்படியே வந்து ஊற்றி குழம்பா சாப்பிட்டுக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் சுண்டி நம்ம கிரேவி மாரி வேணும் அப்படின்னா இதை வந்து அப்படியே கொஞ்சம் சுண்ட விட்டோம்னா கிரேவியாட்டம் ஆயிருங்க. பாருங்க, நல்லா அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா தொலாவி விட்டுட்டு ஓகேங்களா. இங்கே பாருங்க எப்படிக்குன்னு பாருங்க மக்களே, நல்லா வெந்துருச்சு கறி. நாங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து கொஞ்சம் குழம்பாட்டம் தான் சாப்பிடுவோம். ஈரல் பாருங்க நல்லா வெந்துருச்சு.
இப்போ வந்து நாங்கள் வந்து எப்போவுமே வந்து இந்த அசைவம் சமைச்சோம் அப்படின்னா நாங்கள் காக்காய்க்கு வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருவோம். ஏன்னா வந்து எங்கள் வீட்டை சுற்றி வந்து சுற்றிட்டு பறந்துகிட்டே இருக்கும். நாங்கள் எடுத்துகிட்டு வர்றப்போ பறந்துகிட்டே இருக்கும். அதனால் நாங்கள் வந்து எடுத்து வச்சுருவோம். இப்போ காகத்துக்கு கொஞ்சம் சாப்பாடு எடுத்து வச்சிடலாங்க. காகத்துக்கு வந்து காகத்துக்கு இப்போது சாப்பாடு எடுத்து வைக்கிறோம். சாப்பாடு காகத்துக்கு எடுத்தாச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்களா? குழம்பு வந்து அருமையாக ரெடி ஆயிடுச்சு. காகத்துக்கு வச்சிடலாம் மக்களே. பாருங்கள், காகத்துக்கு எடுத்துகிட்டு போய் வச்சிடலாம். ஓகேங்களா? காகத்துக்கு வச்சாச்சு. பாருங்க மக்களே, நம்ம சாப்பாட்டை வச்ச உடனேயே காக்கா வந்து கோந்துருச்சு. நீ அதை எப்படி எடுக்குதுன்னு பார்க்கலாங்க. நம்ம வீட்டு நாய் வந்து வாசம் பிடிச்சிருச்சுங்க. அதனால் வந்து அது கத்தறக்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்க மக்களே, காக்கா வந்து எடுக்குது.
காக்கா வந்து எடுத்துகிட்டு போயிடுச்சுங்க. இப்போ வந்து குழம்பு வந்து ஓரளவுக்கு வந்து ஃபுல்லாக சுண்டு விட்டுட்டோம். இப்போ பாருங்கள், பாருங்கள் பார்த்தீங்களா? இப்போ நல்லா வந்து கறி வந்து நல்லா சுண்டி நல்லா வந்து உங்களுக்கு நல்லா ஒரு கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ தான் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். உங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே, உங்கள் ஆதரவு கொடுங்க, கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.